கூட்டுறது தெரியுதா பார்த்துக்குங்க. காமிக்க சொன்னாங்க. அந்த ரூம் கூட்டிட்டு வந்துருச்சதெல்லாம் வீடியோ எடுத்து காமிக்க சொன்னாங்க. அந்த ரூம் கூட்டிட்டு வந்துருச்சானே. அப்புறம் அதுக்குள்ள இங்க வந்துச்சு.
கால் கணக்குக்கு இதை எடுத்துக்குவோம், அவ்வளவுதான்.
ஓஹோ, ஃபர்ஸ்ட் ஓரத்துலேயே கூட்டிட்டு அதுக்கப்புறம் அங்க போதா? இங்கனே போட்டீங்கன்னா காஞ்சிட மாட்டேன் சீக்கிரம்.
இல்ல, ஒரு ஒரு
ஓ, சாவி அது லாக் போட்டிருக்கு மேல. ஃபர்ஸ்ட் ஹாலுக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஹாலுக்கு போடுறப்ப கரெக்டா ஓரத்துலயே அதை கணக்கு எடுத்துக்கணுமாமா. அப்படியே க்ளீன் பண்ணிட்டு சின்ன குப்பை கூட விடாம அப்படியே நீட்டா பண்ணிட்டு அதுக்கப்புறம் மொத்தம் ஒன்றா கூட்டணுமாமா. காலைல சுத்துது பாருங்க டு. ம், கரெக்டாக அந்த ஓரத்துலயே பண்ணுது. ஃபர்ஸ்ட் ஓரத்துலயே பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல எதுவும் இல்லாதனால சர்றன்னு போகுது. ம், சூப்பர் சூப்பர். ஓகே. ம், அவ்வளோதான். ஒரு சுற்றி கூட்டிகிட்டு வர அப்படியே.